வணக்கம் சாமிஜி.
வணக்கம்.
வணக்கம். இப்போ வந்து என்னுடைய லைஃப் இப்போ இறந்த நான் முடிய போகிற காலத்தில் நான் எப்போ என் ஆத்மா பிரியும் போது எந்த காலத்தில் பிரிஞ்சால் இறந்தால் நான் நல்லது, எந்த நேரம்?
நம்மளுடைய வாழுங்காலம் இறுதி காலத்தில் நம்மளுடைய காலங்கள் வந்து எப்போ இறந்தால் நமக்கு நல்ல நாள் அப்படின்னு கேட்குறேங்க. இறைவன் வந்து 6 மாதம் ருத்ராயண காலம், 6 மாதம் தட்சிணாயன காலம் வச்சுருக்கான். 6 மாதம் நல்ல நாள், 6 மாதம் கெட்ட நாள் அப்படின்னு. ஆடி பிறந்துட்டு அதுக்கு பிறகு வர்ற எல்லாமே தட்சிணாயன காலம். இதில் பீஷ்மரை அம்பில் விட்டுருவாங்க. அவர் அம்பு மேலேயே படுத்திருப்பார் ருத்ராயண காலம் வர்ற வரைக்கும். இறைவா எனக்கு அந்த ருத்ராயண காலம் வரவும் என் உயிரை எடுத்துக்கோ அப்படின்னு. அப்போ சூரியன் வந்து வடக்க வரும். ருத்ராயணத்தில் சூரியன் வடக்க வரும், தட்சிணாயனத்தில் சூரியன் தெற்க போகும். தெற்க போகிற காலத்தில் யார் இறந்தாலுமே நம்ம உடம்புல 10 வாயுக்கள் இருக்குது. தனஞ்சயன், நமன், கூர்கன், கிருகரன், தேவதத்தன், அபானன், உதானன், நகன், கிருகரன் இருக்குது. தனஞ்சயங்கிற வாயு ஆடி பிறந்த பிறகு யாரெல்லாம் இறக்குறாங்களோ அவர்களுக்கு தொப்புள் வழியாக வெடித்து வெளியில் போகும். அவர்கள் வந்து அடுத்த பிறவியும் பிறந்து கொண்டே இருப்பார்கள். 3 மாத குழந்தைக்கு இந்த இடத்துல துடிக்கும், அது வந்து கபாலம். அது வந்து தை பிறந்த பிறகு எவரெல்லாம் இறக்கிறார்களோ அவர்களுக்கு தனஞ்சயங்கிற வாயு வெடித்து மேலே செல்லும். அவர்களுக்கு அடுத்த பிறவியே கிடையாது. ரெண்டாவது அவருடைய தலைமுறை 3 தலைமுறை, 4 தலைமுறை, 5 தலைமுறை வரைக்கும் அவர்கள் வந்து நல்ல இதாக வாழ்வார்கள். இதுதான் இதுடைய ரகசியம். அப்போ இந்த காலங்களை நம்ம பார்த்தோம்னா நம்ம செய்யக்கூடிய பலாபலம் இருக்குது. நம்ம நல்லதே செஞ்சு நல்லதே கொடுத்தோம்னா சாகும்போதும் தூங்கிக்கிட்டே இருக்கும்போதும் உயிர் போகும். அது நல்ல நாள் பார்த்து உயிர் போகும். இதுதான் உண்மை ரகசியம். இது நாங்கள் சொல்லவில்லை, சித்தர்கள் எல்லாருமே எழுதி வச்ச நூல்கள். அவர்கள் இனிமே எழுதக்கூடியது எதுவுமே கிடையாது, அனைத்தும் எழுதி வச்சு விட்டார்கள். அதை எல்லாமே நம்ம அழகாக படித்து அதை பின்பற்றி வந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய அளவில் நம்ம வர முடியும்.
நல்ல தகவலுக்கு நன்றி சாமி.
வணக்கம். வணக்கம்.